வணக்கம் Mangayar Ulagam. நான் உங்கள் சரசா சங்கர். நான் நல்லா இருக்கேன்ப்பா. நீங்களாம் எப்படி இருக்கீங்க? இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது அற்புதமான மூலிகை. இது பேர் அம்மான் பச்சரிசி. இது வந்து ரொம்ப அபூர்வமான மூலிகை. அமேசான் காடுகளில் கிடைக்கும் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. நம்ம நாட்டில் கிடைக்கிற அத்தனை மூலிகையும் வயல் ஓரங்கள்லையும் நம்ம நடந்து போகிற சாலை ஓரங்கள்லையுமே கிடைக்கிறது தான். நாம் கொஞ்சம் அதை கவனித்து பார்த்து அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம்னாக்கா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இது நீங்கள் போகிற பாதையில் இருந்தால் மிஸ் பண்ணாதீங்க, கிள்ளி எடுத்துக்கோங்க. இதை கொஞ்சம் சாப்பாட்டில் கலந்துக்கிட்டிங்கன்னா வயிற்றில் எவ்வளோ புண்ணு இருந்தாலும் ஆறிடும். அது இல்லாமல் முகப்பருக்களை உடனடியாக குறைச்சிரும் இது. இதனுடைய பாலையும் கிள்ளி வைக்கலாம். அந்த இலைகளை நல்லா காய வச்சோம் மிக்சியில் பொடி பண்ணி பேக் மாதிரி போடலாம் முகப்பருக்கு. நகை சொத்தை இருந்ததுன்னா இந்த காம்பை கிள்ளி எடுத்து அந்த நகை சொத்தையில் நீங்கள் வைக்கணும். அதுலேருந்து ஒரு பால் வரும், ஒரு திரவம் மாதிரி நல்லா வெள்ளையாக பால் வரும். இது கொஞ்சம் பிஞ்சு காம்பாக இருக்கிறதால அதில் கொஞ்சம் கம்மியாக தான் வருது. நீங்கள் நல்லா முத்தன காம்பு கிள்ளிங்கன்னா நிறைய பால் வரும். அந்த பாலை வந்து ஒரு ஒரு நகை சொத்தையிலையும் நீங்கள் அப்படியே வச்சு அப்ளை பண்ணிடணும். பண்ணிவிட்டு அந்த இலைகளை நல்லா அரைச்சி மருதாணி வைக்கிற மாதிரி வச்சு ராத்திரியில் ஒரு 2-3 நாள், ஒரு 2-3 நாள் இல்லை ஒரு வாரம் தொடர்ந்து வைங்க. இல்லை கிடைக்கும் போதெல்லாம் வைங்க. ஆட்டோமேட்டிக்காக அந்த நகை சொத்தெல்லாம் சரியாக போயிட்டு புதுசாக நகை வளர ஆரம்பிக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அது பறிக்கும்போது அழகான ஒரு பூ அங்கே இருந்துச்சுங்க. அதையும் பறிச்சிக்க சொன்னாங்க. என் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக இருந்தது, பறிச்சுக்கிட்டேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்நாள் இனிய நாளாக.